kaTruk kaRavai கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருச்செய்யும் kaTruk kaRavai கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமயிலே போதாராய். குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமயிலே போதாராய். kaTruk kaRavai கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமயிலே போதாராய். சுற்றத்து தோழிமாரெல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட. சுற்றத்து தோழிமாரெல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட. முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட. சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ ஏற்ற குரங்கும் பொருளேலோரெம்பாவா. ஏற்ற குரங்கும் பொருளேலோரெம்பா வா.